Hello friends, welcome to Easwari samayal. நம் இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு அஞ்சு வகையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் எளிமையான முறையில் நல்ல ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. அதாவது குழந்தைகளுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு இல்லைங்களா, வீட்டில் இருப்பாங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுத்து நம்மளுக்கு கட்டுப்படியாகாது. ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஆகிற மாதிரி நம்ம வீட்டிலேயே இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்ட்டுனா அவங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நம்மளுக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற வந்து தொந்தரவும் இருக்காதுங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு பட்டாணி வந்து நான் நைட்டே ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பச்சை பயிரும் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ரெண்டுமே வந்து காட்டன் கிளாத்தில் போட்டு அந்த ஈரப்பதம் அப்படிங்கிறது சுத்தமாக இல்லாத அளவுக்கு நல்லா உலர வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அடுத்து வந்து நம்ம அதிரசம் ரெசிபி வந்து செய்ய போகிறோங்க. இந்த அதிரசம் வந்து செய்கிறதுக்கு நான் ஏற்கனவே மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. பச்சரிசி வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா தண்ணி வடிகட்டிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா உலர வச்சுட்டு கையில் இப்படி எடுத்து நாம்பி பிடிச்சோம்னா ஒன்று ரெண்டு அரிசி வந்து நம்ம கையில் ஒட்டணுங்க. அந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் ஒன்று நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு டம்ளர் மாவுக்கு முக்கால் டம்ளர் வெள்ளை அளவு சேர்த்திட்டுங்க. நல்லா கம்பி பத அளவுக்கு பாகு வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து ஊற்றி கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு மாவு வந்து நல்லா கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா தேவைக்கு வந்து நம்ம எடுத்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மீதி மாவு வந்து திருப்பி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. நம்ம நினச்சிக்கிறோம் ஐயோ அதிரசம் செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு. இது மாதிரி நீங்கள் மாவு ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம தேவைங்கும் போது டக்குன்னு செஞ்சுக்கலாங்க. எண்ணெய் சூடு பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாழலையில் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி தட்டிக்கலாங்க. இல்லை ஒரு தட்டில் கூட நீங்கள் வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கலாங்க. சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். வந்து நம்மளுக்கு சூடாயிடுச்சுங்க. நம்ம தட்டி வச்சுருக்கிற அதிரசத்தை வந்து சேர்த்திக்கலாம். இந்த அதிரசம் அப்படியே மேலே வருங்க. வாங்க, நம்மளுக்கு அதிரசம் நல்லா மேலே வந்துருச்சு. அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு அதிரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரண்டியில் வச்சுட்டு இந்த எண்ணெய் மட்டும் இப்படி நல்லா அமுத்தி விட்டுருங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா, இப்படி அமுத்தி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா அதிரசமுமே போட்டுட்டு பார்க்கலாங்க. நம்ம அதிரசம் வந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. வந்து நான் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் நடக்கலை வந்து ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
இது வந்து நம்ம உப்பு சேர்த்தி நம்ம வறுத்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைகள்லாம் ஈவினிங் டைமில் அழகாக எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேன் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரே ஈவனாக வறுபட்டு வருங்க. அதுக்காக தான் இந்த பேன் வச்சுருக்கோம். இந்த கடலைக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே வறுபட்டு வந்துச்சுன்னா அந்த கடலையில் வந்து நல்லா பிடிச்சிக்குங்க. கடலை வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு உப்பு கடலையும் ரெடிங்க. நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா உடஞ்சிடணும். அடுத்து வந்து நம்ம ஒரு காரப்பொரி செய்ய போகிறோங்க. இந்த காரப்பொரி வந்து நம்ம வறுத்து ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் தேவைங்கும் போது எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ இதையும் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம பொரி வறுக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சிட்டோங்க. இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துனீங்கன்னா தான் நல்லா மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸ்பூன் அளவு சீ ஜீரகம் சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் பொரி எந்த அளவுக்கு சேர்த்துறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே சேர்த்திக்கோங்க. ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இருக்குதுங்க. ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு மூணு மிளகாய் வந்து ரெண்டாக கிள்ளி சேர்த்திக்கலாங்க. இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். பூண்டு எல்லாமே நல்லா வறுத்து வரட்டுங்க. நல்லா வறுபட்டுச்சுங்க, கோல்டன் கலரில் வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஒரு கப் அளவு பொரி எடுத்து வச்சுருக்கோம், சேர்த்திக்கலாம். இந்த பொரியை சேர்த்திட்டு ரொம்ப நேரம் நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா பொரி வந்து அரிசி மாதிரி ஆயிடுங்க. டக்குன்னு ஒரு புரட்டு புரட்டிட்டு நம்ம எடுத்து வச்சிடணும். இதாங்க, இப்போ நல்லா கலந்துட்டோம், எடுத்துக்கலாம். ஒரு கையளவு நிலக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு அரை கப்பு வந்து மிச்சர் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு கிலோ பொரியும் கூட ரெடி பண்ணி நீங்கள் போ போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா வேணுங்கும் போது நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. நம்மளுடைய காரப்பொரியும் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம காட்டன் கிளாத்தில் போட்டு இந்த பட்டாணியெல்லாம் நல்லா உலர வச்சுட்டோங்க. பார்த்திங்கன்னா தண்ணிங்கிறதே கொஞ்சம் கூட இல்லைங்க, அந்தளவுக்கு நல்லா உலர வச்சு எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம வந்து பட்டாணி வந்து சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு நம்ம ஒரு மூடி போட்டுடலாங்க. ஏன்னா கொஞ்சம் வெடித்து வரும், அதனால் மூடி போட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு நான் ஒரு டைம் பெரட்டி விட்டுட்டு இந்த மாதிரி கேப் விட்டு மூடி வச்சுருக்கேங்க. எப்படி இருந்தாலும் இந்த பட்டாணி கொஞ்சம் வெடிக்க தான் செய்யுங்க. நான் உடனே ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த மூடி வச்சுட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வெடிக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு மேலே வந்துடுது. நம்மளுக்கு பட்டாணி வந்து சலசலப்பெல்லாம் குறைஞ்சிடுச்சுங்க. பட்டாணி எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு மேலேயும் வந்துடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி கலகலன்னு ஒரு சவுண்டு கேட்கும். இல்லை அப்படின்னா நம்ம கைக்கு இப்படி எடுக்கும்போது லேசாக வரும். இதுவுமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு முடியலைன்னா ஒரு பட்டாணி எடுத்து வச்சு நீங்கள் அமுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பட்டாணி எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சவுண்டு கேட்குதுங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம ஊற வச்ச பச்சை பயிறு வந்து நல்லா இந்த மாதிரி உலர்த்தி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதுவும் நம்ம ஆயிலில் சேர்த்திக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் ஒரு மூடி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வெடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அப்படியே கொஞ்சம் மூடி வச்சு எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து இருக்கிற பயிர்களை வச்சு இந்த மாதிரி செலவே இல்லாமல் இந்த அளவுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பச்சை பயிர் வந்து வெடிக்கலைங்க. நம்ம பச்சை பயிர் எல்லாமே நல்லா எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இது வந்து நம்ம பட்டாணியும் பச்சை பயிரும் பொரித்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா. நம்ம பருப்புங்கிறதுனால பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாம். நம்ம பட்டாணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா குழந்தைகளாம் சாப்பிடும்போது காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. சேர்த்திட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்மளுடைய பட்டாணி வந்து இப்போ ரெடிங்க. நம்மளுக்கு பச்சை பயிர் வந்து ரெடிங்க. இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அப்படியே கார பச்சை பயிரும் ரெடிங்க. சூப்பராக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.